எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU IAS ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து டாப் 50 சீரிஸ் வந்து போட்டிருக்கோங்க. ஸோ அதில் நம்ம வந்து 4 டாபிக்ஸ் வந்து நேற்றே வந்து கொடுத்துட்டோம். ஸோ 4 வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து அதை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் போய் பார்த்துருங்க. ஸோ இன்றைக்கி #5, ஸோ டே 2, இது இரண்டாவது நாள். ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு வீடியோ வந்து நம்ம எக்கனாமியில் வந்து பார்த்துடலாங்க. ஸோ பொருளாதாரத்தில் பாவர்ட்டி அண்ட் Unemployment அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதாவது வறுமை மற்றும் வேலைவாய்ப்பின்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வந்து வரும் உங்களுக்கு எக்கனாமியில். ஸோ பொருளாதாரத்தில் அதை நம்ம பார்த்துடலாம் ஃபுல்லாகவே. அதோட டெஃபினேஷன் என்ன, அதோட டைப்ஸ் என்ன, ஸோ அதோட எக்ஸாம்பிள்ஸ் என்ன, அது மட்டும் இல்லாமல் அதோட ஸ்கீம்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாமே வந்து நம்ம பார்த்துடலாம். So first poverty. Poverty is a state or condition in which a person or a community lacks the financial resources and essentials for a minimum standard of living. So ஒரு நான் சின்னதாக உங்களுக்கு நான் ஈஸியாக சொல்லிடுறேன். So minimum standard of living அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு அன்றாடம் தேவைப்படுற ஒரு நாளைக்கு அவருக்கு ஆகிற செலவு. ஸோ சிம்பிளாக சொல்ல போனால் அவருக்கான உணவு, ஒரு உடை, ஒரு தங்குற இடம். ஸோ இதுதான் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்னு சொல்லுவோம். ஸோ இந்த மினிமம் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு வீடும் ஒரு 3 வேளை சாப்பாடும் அந்த ஒரு இது மட்டும்தான். இந்த பெரிய வீடு, பங்களா, கார் அந்த மாதிரிலாம் இல்லை. சின்னதாக மினிமம் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் அப்படிங்கிறது பேசிக்கான தேவைகள் ஒரு மனிதனுக்கு தேவைப்படுறது. ஸோ அந்த தேவையானதை கூட ஒரு மனுஷனால் பூர்த்தி செய்ய முடியலை அப்படிங்கும்போது அவர் வந்து பாவர்ட்டியில் இருக்கார் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ எப்படின்னா அவருக்கு வந்து எந்த அமௌண்ட்டும் ஃபினான்ஷியலாக எந்த ஒரு இதுவும் வந்து இல்லை. ஸோ அதனால் அவரால் ஃபுட்டோ ஷெல்டரோ அவருக்கு தேவையான கிளாத்ஸ் கூட வந்து வாங்க முடியறதில்ல. ஸோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா அதுதான் வந்து பாவர்ட்டி. ஓகே, இப்போது categorise of poor in India. அதாவது நம்ம புவரை வந்து நிறைய கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருக்கோங்க இந்தியாவில். ஸோ இந்தந்த கேட்டகரி, இப்படி புவராக இருக்கிறவங்க ஒரு கேட்டகரி, இப்படி இருக்கிறவங்க ஒரு கேட்டகரி, இந்த மாதிரி நிறைய கேட்டகரைஸ் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அதில் முக்கியமான டைப்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்துடலாம். So generational or chronic poor அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஜெனரேஷனல் அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும், ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக வந்துட்டு இருக்கிறது. ஸோ அதாவது முன்னாடி காலத்துலேருந்து நம்ம பரம்பரை பரம்பரையான்னு சொல்லுவோம் தெரியுமா? ஸோ அந்த மாதிரி சொல்கிறது தான் ஜெனரேஷனல் புவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அல்லது க்ரானிக் புவர். க்ரானிக் அப்படின்னாலே ஸோ நீண்ட காலத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ க்ரானிக் டிசீசஸ் அப்படின்னு சொல்லி பயாலஜியில் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. ஸோ க்ரானிக் அப்படின்னா வந்து நீண்ட நாட்களாக வந்து வரக்கூடியது. அக்யூட் அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட் அப்படியே. ஸோ க்ரானிக் ஆப்போசிட் அக்யூட்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இப்போது இங்கே க்ரானிக் புவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நம்ம பேர்லேயே வந்து தெரியுது, ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக நமக்கு வந்து வரக்கூடியது, ப்ளஸ் நமக்கு ரொம்ப நாள் வந்து நிலைக்கக்கூடிய ஒரு தன்மை. சில பேர் வந்து ஏழையாக இருப்பாங்க, டக்குன்னு வந்து வேலை கிடச்சிரும், வந்து பணக்காரங்களாக மாறுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் எப்பயுமே வந்து ஒரு க்ரானிக்காக இருக்கிற ஒரு சுச்சுவேஷன், எப்போவுமே வந்து இந்த எந்த ஒரு வேலையும் கிடைக்காம ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து சேமாகவே இருக்கிறது. ஸோ இதுதான் வந்து க்ரானிக் புவர். இதில் இதோட டெஃபினேஷன் பார்த்துடலாம். So poverty landed over from one generation to another generation. அதுதான். ஸோ ஒரு ஜென்ரேஷனில் புவராக இருப்பாங்க, ஸோ அவங்களாலையும் சம்பாதிக்க முடியாது, தேவையை பூர்த்திகள் பண்ண முடியாது, அடுத்த ஜென்ரேஷனும் அப்படியே வந்து இருக்கும். ஸோ அதுதான் வந்து ஜென்ரேஷனல் புவர். அடுத்து generally people in this category are Are below poverty line, அதாவது இந்த ஆரில் ஓஆரில் ஏஆர்இஆர், ஓகேவா? ஸோ ஆர் பிலோ பாவர்ட்டி லைனுக்கு கீழே தான் வந்து இருப்பாங்க. பிபிஎல் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க, பிலோ பாவர்ட்டி லைன். ஸோ அந்த பாவர்ட்டி லைன் என்ன அப்படிங்கிறத நம்ம பின்னாடி வந்து நான் கொடுத்துருக்கேன், பார்க்கலாம். ஸோ இந்த பிலோ பாவர்ட்டி லைன், வறுமை கோட்டுக்கு கீழே தான் எப்போவுமே இந்த க்ரானிக் புவரில், ஜென்ரேஷனல் புவரில் இருக்கிற மக்கள் வந்து இருப்பாங்க. Okay, example landless farmers. So நிலம் இல்லாத விவசாயிகள், அவங்களுக்கான கூலியும் வந்து ஒழுங்காக தர மாட்டாங்க. ஸோ நிலம் இல்லாத காரணத்தினால அவங்களுக்கான மதிப்பும் வந்து இருக்காது. ஸோ அவங்களுக்கு வீடுகள் வசதி வாங்குற அளவுக்கு சொத்துக்கள் வந்து இருக்காது. ஸோ லேண்ட்லெஸ் ஃபார்மர்ஸ் இதில் வருவாங்க. கேஷுவல் லேபர்ஸுங்க. ஸோ இந்த சின்ன சின்ன வேலைகள் பார்க்குறது, அவங்களுக்குலாம் வந்து ஒரு ஜாப் செக்யூரிட்டி இருக்காது. அப்போ சேலரிஸ் ஒழுங்காக இருக்காது, பென்ஷன், பிஎஃப், இஎஸ்ஐ சேஃப்டி இருக்காது, ஒன்றுமே இருக்காது. ஸோ அவங்களுக்கான வருமானம் வந்து அன்றாடத்துக்கு மட்டும்தான் இருக்குமே தவிர அவங்களோட ஒரு பெரிய கிளாத் வாங்குறது, ஒரு ஷெல்டர் வச்சுக்கிறது, ஒரு வீடு, அந்த மாதிரிலாம் வந்து அவங்களால வாங்க முடியாது. ஸோ இவங்க எல்லாருமே க்ரானிக் புவர் அதில் வந்து வருவாங்க. ஸோ அடுத்து சர்னிங் புவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ சர்னிங் புவர் அப்படின்னா என்னென்னா regularly move and in and out of poverty. So first அதாவது ஒரு ஏழ்மை நிலைக்குள்ளே போயிட்டு திருப்பி வெளியே வந்துடுவாங்க, ஆனால் திருப்பியும் உள்ளே போயிடுவாங்க. ஸோ திருப்பி வெளியே வந்துடுவாங்க. இந்த மாதிரி ஒரு கேட்டகரி வந்து இருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் இந்த பார்ட்டியை பற்றி படிக்கும்போது நம்ம நிறைய கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இதில் டூ சப்டைப்ஸ் வந்து இருக்குங்க. ஸோ ஒன்று என்ன அப்படின்னா situational or occasionally poor. So ஒன்று சிச்சுவேஷனல் ஆர் அக்கேஷனலி புவர், இன்னொன்று டிரான்சியன்ட் புவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சுச்சுவேஷன் ஆர் அக்கேஷனலி புவர்னா பேர்லேயே வந்துருச்சு. சுச்சுவேஷன்னா காரணங்கள் ஏதாச்சும் அமையறதுனால, அதே மாதிரி அக்கேஷனல்னா எப்பயாச்சு அப்படின்னு வந்து அந்த பேர்லேயே வந்து வந்துருச்சு. ஸோ சுச்சுவேஷனல் புவர் அப்படின்னா பிகேம் புவர் டெம்பரவரிலி, இதாங்க டெம்பரவரியாக வந்து ஏழ்மை நிலையில் தள்ளப்படுறாங்க because of unfortunate events. So தள்ளப்படுறாங்கன்னு நான் சொன்னேன். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஏதாச்சும் அன்ஃபார்ச்சுனேட் ஈவெண்ட்ஸ் வந்து நடந்துடும். எக்ஸாம்பிளுக்கு டிசாஸ்டர் வந்துருச்சு அப்படின்னா அவங்களோட உடைமைகள், அவங்களோட பணம், பொருள் எல்லாமே வந்து போயிடும். ஸோ அப்போது அவங்க ஒரு புவருக்கு ஏழ்மை நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ அது சுச்சுவேஷனல் புவர். அதே டிரான்சியன்ட் புவர் அப்படின்னா என்ன அப்படின்னா ஜென்ரலி இவங்க வந்து ஜெனரலாகவே பார்த்தோம் அப்படின்னா இவங்க ஏழை இல்லை, ஆனால் இவங்க வந்து பாவர்ட்டியோட பிடியில் மாட்டுறாங்க, அதாவது ஏழ்மையின் பிடியில் மாட்டுகிறார்கள். எப்படி? ஸோ இவங்க வந்து வாண்டட்லி, ஸோ வாண்டடாக இவங்களாக போயிட்டு, மேலே நடந்தது வந்து நேச்சுரல் டிசாஸ்டர், இது வந்து வாண்டடாக. ஸோ வாண்டடாக அப்படிங்கும்போது என்னென்னா கேம்பிளர். ஸோ கேம்பிளர் அப்படிங்கும்போது நம்ம சீட்டாடுறவங்கன்னு சொல்கிறோம்ல, இவங்க வாண்டடாக போயிட்டு இழந்துடுறாங்க. ஸோ இவங்களோட சொத்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து போயிடுது, பணம் வந்து எல்லாமே கொடுத்துட்றாங்க. ஸோ இது ரெண்டு டைப்பு. ஸோ நெவர் புவர்னு ஒரு கேட்டகரி இருக்குது. நெவர் புவர் அப்படின்னா நான் புவர் பீப்புளுங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஏழ்மை நிலையோட மக்களோட கேட்டகரைசேஷன், இது வந்து நான் புவர், ஏழை இல்லாத ஒரு மனிதர்கள் வந்து இருக்கக்கூடிய category. Are categorised whose income is higher than the poverty line. So இவங்களோட இன்கம் வந்து பாவர்ட்டி லைனை விட அதிகமாக இருக்கும், higher than the poverty line. Okay, அடுத்து எக்ஸாம்பிள் வந்து பிஸ்னஸ் மேன், இவங்க எல்லாருமே இதில் வந்து வருவாங்க. அடுத்து ரூரல் புவர், அர்பன் புவர்னு ரெண்டு இருக்குங்க.
ஸோ ரூரல் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அர்பன் அப்படின்னா வில்லேஜ், அதாவது ரூரல் அப்படின்னா வில்லேஜ் சைடு, அர்பன் அப்படின்னா சிட்டி சைடுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ ரூரல் புவர் அப்படின்னா they are found in non metro areas அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ மெட்ரோ ஏரியாஸ்னால் நான் மெட்ரோ ஏரியாஸ்னால் என்ன? ஸோ நான் மெட்ரோ ஏரியாவில் இருக்கக்கூடியவங்க ரூரல் புவர். நான் மெட்ரோனா with a population of few than 50,000 inhabitants, அதாவது 50,000 வந்து வசிக்கிறவங்க அவங்களுக்கும் உள்ளே இருக்கக்கூடியது. ஸோ 50,000க்குள்ளே தான் பாப்புலேஷன் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் மெட்ரோ ஏரியாஸில் இருப்பாங்க. So due to the year lesser population, அதாவது இங்கே வந்து பாப்புலேஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. அதனால் இந்த இடத்துல வந்து பேசிக் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் அம்யூனிட்டிஸ் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா மக்கள் நீங்கள் கம்மியாக தான் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் கூட இங்கே வந்து திறக்க மாட்டாங்க. ஸோ மக்கள் நிறைய இருக்கிற இடத்துல தான் போயிட்டு ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பேசிக்காக மற்றவங்களுக்கு கிடைக்கக்கூடியது இவங்களுக்கு வந்து கிடைக்காது. ஏன்னா பாப்புலேஷன் இவங்க வந்து கம்மியாக இருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் ரூரல் புவர், குக்கிராமங்கள் அந்த மாதிரி கிராமத்தில் இருக்கிறவங்க. ஸோ இவங்கெல்லாம் ரூரல் புவர்னு சொல்லுவோம். இதே அர்பன் புவர் அப்படின்னா இவங்க இருக்கிற ஏரியாலலாம் நல்லா தான் இருக்கும். பார்த்தீங்கனாலே they are found in the areas of population more than 50,000 inhabitants தான். ஆனால் இவங்களுக்கு வந்து these families live in much stressed condition. ஆக்சுவலாங்க இது வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு. இங்கே மக்கள் நிறைய இருந்தாலும் இவங்களோட இடம் ஏரியா வந்து கம்மியாக தான் இருக்கும். இவங்களோட ஊரே சின்ன ஊர் தான். ஆனால் அதில் வந்து ஒரு லட்சக்கணக்கில் வந்து வாழும்போது இவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டு கண்டிஷனாக இருப்பாங்க. அதாவது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து ஒரு சின்ன ஏரியாவில் வந்து வாழ்ந்தால் எப்படி இருக்கும், ஒரு 10 பேர் தங்க வேண்டிய வீட்டில் 20 பேர் தங்கினா எப்படி ஸ்ட்ரெஸ்டாக இருக்குமோ அந்த மாதிரி தான் இது. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஓவர் க்ரௌடிங் அப்படிங்கிற இஷ்யூ வந்து நடக்கும். அதனால் பேசிக் நெசசிட்டிஸ் வந்து நிறைய பேருக்கு கிடைக்காம போயிடும். ஸோ இவங்களுக்கு இருக்கும், ஆனால் வந்து அதை யூஸ் பண்ணிக்க முடியாது, கூட்டங்கள் இருக்கும். ஸோ அதனால் கிடைக்காமையே வந்து சில பேருக்கு போயிடும் ஒரு குரூப்பு. ஸோ இப்படிப்பட்டது தான் அர்பன் புவர். அடுத்து இப்போது கேட்டகரைசேஷன் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டோம். இப்போ டைப்ஸ் ஆஃப் புவர் வந்து பார்த்துடலாம். ஸோ டைப்ஸ் ஆஃப் புவர் அப்படின்னா அப்சல்யூட் பாவர்ட்டி அப்படின்னு சொல்லுவோம். அப்சல்யூட் பேரே இருக்குது, அப்சல்யூட்லி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அடிக்கடி. அப்சல்யூட் பாவர்ட்டி அப்படின்னா ஹவுஸ் ஹோல்டு இன்கம் அப்படிங்கிறது வீட்டில் இருந்து வரக்கூடிய இன்கம், வீட்டில் வேலை பார்க்குறாங்களா, ஸோ அந்த income is below and necessary level to maintain the basic living standards. So basic living ஸ்டாண்டர்ட்ஸை கூட, அதாவது ஃபுட்டு, ஷெல்டர், ஹவுசிங் இதெல்லாம் கூட மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ அந்த அவங்க தான் வந்து இந்த அப்சல்யூட் பாவர்ட்டியில் வந்து வருவாங்க. அடுத்து it was first introduced in 1990 தான் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இந்த டாலர் எடே, இந்த டாலர் எடை அப்படிங்கிற டேர்ம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு டாலரை வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதே இன் அக்டோபர் 2015 வேர்ல்டு பேங்க் வந்து ரீசெட் பண்ணிருங்க. ஸோ என்ன ரீசெட் பண்ணுது அப்படின்னா ஒரு டாலர்லேருந்து 1.5 1.90 டாலராக வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இதுதான் வந்து அப்சல்யூட் பாவர்ட்டியில் உள்ள பாயிண்ட்ஸ். அடுத்து relative poverty. So relative poverty அப்படிங்கிறது poverty on the basis of consumption of per capita income of different country. So அதாவது sorry, comparison of per capita income. இப்போது ரிலேட்டிவ் பாவர்ட்டி அப்படின்னா ரிலேட் பண்ணி பார்க்குறது. ஸோ வேர்ட்லேயே வந்து இருக்குது, ரிலேட் பண்ணுவாங்க, யாரையும் யாரையுமே வந்து ரிலேட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு வீடையும் வந்து ரிலேட் பண்ணுறதுக்கு டைம் ஆகும், அதாவது முடியாத காரியம் அது. ஏன்னா நம்ம பாப்புலேஷன் வந்து அதிகம். ஸோ அப்போது ஒரு கண்ட்ரியோட ஓவரால் பாவர்ட்டியை வந்து அனலைஸ் பண்ணுவாங்க, ரிலேட் பண்ணி பார்ப்பாங்க அடுத்த கண்ட்ரியோட.
ஸோ அப்போது டிஃப்ரெண்ட் கண்ட்ரியோட இன்கம், பெர் கேபிட்டா இன்கம் PCI எடுத்து அவங்க வந்து நம்ம கண்ட்ரியோட கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. அப்போது பாவர்ட்டி என்ன அப்படிங்கிறது தெரியும். ஸோ இது ஒரு டைப்பு ரிலேட்டிவ் பாவர்ட்டி. அடுத்து பாவர்ட்டி லைனுங்க. ஸோ பாவர்ட்டி லைனை பற்றி பார்த்துடலாம். ஸோ டைப் வந்து முடிஞ்சது. பாவர்ட்டி லைன் அப்படிங்கிறது என்ன? The poverty line estimation in India is based on consumption expenditure and not the income level. அதாவது நம்ம இந்தியாவில் பாவர்ட்டி லைனை எப்படி டிட்டர்மைன் பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு எவ்வளோ வருமானம் வருது, நம்மளோட இன்கம் லெவலை வச்சு நம்ம டிட்டர்மைன் பண்ணலை. நம்மளோட கன்சம்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர், நம்ம எவ்வளோ தேவைக்காக நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், நம்ம எவ்வளோ வந்து எடுத்துக்கிறோம், எக்கனாமிலேருந்து நம்ம எவ்வளோ பொருட்கள் வாங்குறோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். கன்சம்ஷன் நம்ம எவ்வளோ கன்சம் பண்ணுறோம், அதுக்காக நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்மளோட பாவர்ட்டி லைனை வந்து டிசைட் வந்து பண்ணுறாங்க. அவ்வளோதான். அதாவது வேர்ல்டு பேங்க் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, defines a person as extremely poor. ஒரு மனுஷனை இவன் ரொம்ப புவர்ப்பா அப்படின்னு எப்போ சொல்லுது அப்படின்னா, if he is living on less than 1.90 international dollars a day. So அதான் நம்ம அங்கே வந்து பார்த்தோம். ஸோ $1 இருந்ததை 1.90வாக இன்க்ரீஸ் பண்ணாங்கல்ல, அந்த 1.90 கூட இல்லாமல் ஒருத்தர் வந்து இருக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி புவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லது அந்த $1.90 $1 வச்சு தான் நான் டெய்லி வாழ்கிறேன் அப்படின்ட்டு இருக்கிறாங்கன்னா அவங்களும் வந்து எக்ஸ்ட்ரீம்லி புவர். அடுத்து ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் ADB அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் வந்து has its own poverty line. இது வந்து தனியாக ஒரு பாவர்ட்டி லைன் அதுக்குன்னு வந்து வச்சிருக்குது. கரண்ட்லி என்ன அப்படின்னா $1.51 per person per day. So Asian அதாவது ஏடிபிக்கு வந்து $1.51 per person per day. World Bank வந்து $1.90 per person per day. அவ்வளோதான் பாவர்ட்டி லைன். பாவர்ட்டி எஸ்டிமேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, poverty estimation India is carried out by NITI Aayog. So poverty வறுமை வந்து எவ்வளோ இருக்குது, வறுமையில் வாழ்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு எஸ்டிமேட் பண்ணுறாங்கங்க. இது யார் அப்படின்னு பார்த்தா, இது யார் கேரி அவுட் பண்ணுறாங்கன்னா நிதி ஆயோக் டாஸ்க் ஃபோர்ஸ் வந்து கேரி அவுட் பண்ணுது through the calculation of poverty line. அதாவது இந்த பாவர்ட்டி லைனை வந்து கேல்குலேட் பண்ணுறது டாஸ்க் ஃபோர்ஸ், நிதி ஆயோகோட டாஸ்க் ஃபோர்ஸ். நம்ம நிதி ஆயோகை பற்றி ஃபுல்லாக வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போதைக்கு நிதி ஆயோகில் ஒரு டாஸ்க் ஃபோர்ஸ் இருக்குது. ஸோ அவங்க தான் இந்த இதை எஸ்டிமேட் பண்ணுறாங்க. யாரோட டேட்டாவை வச்சு ஒருத்தங்க தான் டேட்டா சப்மிட் பண்ணுறாங்க. யார் அப்படின்னா இந்த national sample survey organisation NSSO. இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நேஷ்னல் சாம்பிள் சர்வே ஆர்கனைசேஷன் அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது. ஸோ இவங்க தான் எல்லா டேட்டாவும் வந்து எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அந்த டேட்டாவை வச்சு நம்ம நிதி ஆயோக் வந்து கொடுக்குதுங்க. ஓகே, அதே மாதிரி NSSO எந்த மினிஸ்ட்ரி கீழே இருக்குது அப்படின்னா under the statistics and programme implementation அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஓகே, அடுத்து கமிட்டி. இந்த பாவர்ட்டி ரிலேட்டடான கமிட்டி நான் வந்து உங்களுக்கு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உள்ள என்னென்ன கமிட்டி சொல்லியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா டைம் ஆயிரும். ஸோ அதனால் ஓவராலாக என்ன கமிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலே வந்து டக்குன்னு நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் நான் வந்து கமிட்டியும் அதோட டேட்டும் அது வந்த டேட்டும் அது ரிப்போர்ட் கொடுத்த டேட்டும் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போது committees associated with poverty estimation in India வந்து பார்த்துடலாம். So Lakdawala committee. So Lakdawala committee அப்படின்னா 1989 கொண்டு வந்திருப்பாங்க. அதோட ரிப்போர்ட் வந்து 1993 வந்து சப்மிட் பண்ணியிருப்பாங்க. Tendulkar committee. So Tendulkar committee previous கொஸ்டின்ங்க. 2009 கொண்டு வந்திருப்பாங்க. ரிப்போர்ட்டை அதே வருஷம் டிசம்பரில் வந்து சப்மிட் பண்ணியிருப்பாங்க. ஜூன் ஜூலையில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க இந்த கமிட்டியை.
அடுத்து ரங்கராஜன் கமிட்டி. ஸோ ரங்கராஜன் கமிட்டி 2012 வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ரிப்போர்ட் வந்து 2014 வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே, இவ்வளோ தாங்க பாவர்ட்டி ஃபுல்லாகவே வந்து பார்த்துட்டோம். அடுத்து அன்எம்ப்ளாய்மெண்ட் போயிடலாம். ஸோ அன்எம்ப்ளாய்மெண்ட்டில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் தாங்க விஷயமே இருக்குது, வாங்க பார்ப்போம். So unemployment occurs when a person who is actively searching for employment is unable to find a work. So ஆக்டிவாக சர்ச் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, ஆனால் அவங்களால அந்த வேலையை வந்து தேடி கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து வேலையும் வந்து கிடைக்காது. இதுதான் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டை வந்து எப்படி பார்க்குறது அப்படின்னா வந்து அன்எம்ப்ளாய்டு ஒர்க்கர்ஸ் வந்து மொத்தம் எத்தனை பேரோ மேலே போட்டுட்டு divided by total labour force வந்து அந்த கண்ட்ரியில் எவ்வளோ இருக்குன்னு போட்டுட்டு இன்டூ 100 வந்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து கிடச்சிருங்க. ஸோ இப்போ டைப்ஸ் ஆஃப் அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து பார்த்துடலாம். ரூரல் அப்படிங்கிற ரூரல் அன்எம்ப்ளாய்மெண்ட் கீழே ரெண்டு டைப் வந்து இருக்குங்க. அர்பன் அன்எம்ப்ளாய்மெண்ட் கீழே ஒரு ரெண்டு டைப் இருக்கும். ஸோ பார்த்துடலாம். ரூரல் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னா டிஸ்கைஸ்டு அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ டிஸ்கைஸ்டு அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னா more number of employees employed to do a job which can be done with low number of workers. So உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நிறைய பேர் வந்து வேலை பார்ப்பாங்க, ஆனால் அந்த வேலையை வந்து ரெண்டே ரெண்டு பேர் வந்து முடிச்சிருவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ ரெண்டு பேர் பண்ண வேண்டிய வேலைக்கு 5 பேரை வந்து அந்த இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அதுதான் வந்து டிஸ்கைஸ்டு அன்எம்ப்ளாய்மெண்ட். ஸோ இப்போது இதில் சீசனல் அன்எம்ப்ளாய்மெண்ட் அடுத்து வந்து பார்த்துடலாம். சீசனல் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது this type of unemployment occurs during certain seasons of the year. So சில சீசன்ஸில் மட்டும் இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து அக்வயர் ஆகிற மாதிரி. ஸோ இது ரெண்டுத்துக்கும் வந்து நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா டிஸ்கைஸ்டு அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து அக்ரிகல்ச்சர் தாங்க வந்து டிஸ்கைஸ்டு அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லுவாங்க. இப்போது அக்ரிகல்ச்சரில் ஒரு வயலில் வந்து ஒருத்தர் வேலை பார்க்குறாரு அப்படின்னா அவங்களோட குடும்பமே வந்து வேலை பார்த்துட்டு தான் இருக்கும். ஸோ அந்த குடும்பம் வந்து வேலை பார்க்கலனாலும் அவர் வந்து வேலை பார்த்தா அந்த அக்ரிகல்ச்சரில் வந்து எல்லா வேலையும் வந்து முடிச்சிடலாம் அந்த அந்த சீசனில். ஆனால் வந்து ஒரே இன்கம் தான் வரப்போகுது. ஆனால் அவர் வந்து அவர் மட்டும் வேலை பார்க்காம ஒரு வீட்டில் உள்ள எல்லாரும் வந்து வேலை பார்க்க வைப்பாங்க. ஸோ இதனால் அந்த வீட்டில் இருக்கிறவங்க வெளியே போயிட்டு ஒரு வேலை பார்க்க முடியாமல் வந்து போகும். அவங்களான இன்கம் அதிகமாகுதா, 4 பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அதுவும் வந்து இல்லை, ஒரு ஆளுக்கான இன்கம் தான் அங்கேயும் வரும். ஸோ இதுதான் வந்து டிஸ்கைஸ்டு அன்எம்ப்ளாய்மெண்ட். இதே சீசனல் அப்படின்னா ஒரு பெயிண்டர் இருக்கார். ஸோ ஒரு மழை காலத்தில் வந்து அவர் வந்து பெயிண்ட் வந்து அடிக்க முடியாது. ஸோ வெயில் தான், நீங்கள் வந்து வெயில் காலத்தில் வாங்க அப்படின்னு சொல்லிடுவோம். ஸோ அப்போது அந்த சீசன் ஃபுல்லாகவே அவருக்கு வந்து ஒர்க் வந்து போச்சு. ஸோ இதுதான் வந்து சீசனல் அன்எம்ப்ளாய்மெண்ட். அடுத்து அர்பன் அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து பார்க்கலாம். ஸோ அர்பனில் ரெண்டு டைப் இருக்குது. இது என்னென்னா டிவைட் இன்டு டூ. என்னென்னா எஜுகேட்டட் அன்எம்ப்ளாய்மெண்ட்டும் அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் அண்ட் டெக்னாலஜிக்கல் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எஜுகேஷனல் அன்எம்ப்ளாய்மெண்ட், அதாவது எஜுகேட்டட் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னா அன்எம்ப்ளாய்டு எஜுகேட்டட் பர்சன்ஸ். ஸோ படிச்சிருப்பாங்க, டிகிரி முடிச்சிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கான வேலை வந்து இல்லாமல் இருக்கும். ஸோ இதுதான் வந்து எஜுகேட்டட் அன்எம்ப்ளாய்மெண்ட் பேரில் இருக்குது. அடுத்து இண்டஸ்ட்ரியல் அண்ட் டெக்னாலஜிக்கல் அன்எம்ப்ளாய்மெண்ட்டும் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டுங்க. So job loss due to technological changes the industrial area. So வந்து அந்த காலத்தில் ஒரு மாதிரி இருந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இப்போ ரொம்ப டெக்னாலஜி வந்து சேஞ்ச் ஆகிட்டு சேஞ்ச் ஆகிட்டு போக இதனால் ஒருத்தருக்கு வேலை போகுது. அந்த டெக்னாலஜி வந்து கேப்சர் பண்ணி அவர் வந்து கோப்பப் பண்ண முடியாமல் போனதுனால அவருக்கு வந்து வேலை போச்சு அப்படின்னா அதுதான் டெக்னாலஜிக்கல் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இல்லை இண்டஸ்ட்ரியல் அன்எம்ப்ளாய்மெண்ட்னு சொல்கிறோம். அடுத்து வாலண்டரி அன்எம்ப்ளாய்மெண்ட்டுங்க. ஸோ வாலண்டரி அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னா அது பேர்லேயே வந்து இருக்குது. It occurs when a person is not willing to work. So அவருக்கே வந்து விருப்பம் இல்லை ஒர்க் பண்ணுறதுக்கு, இதுதான் வந்து அப்போது வேலையை வந்து விட்டுட்டு வர்றாரு அப்படின்னா வாலண்டரியாக அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து நடக்குது.
அதே வந்து இன்வாலன்ட்ரி அன்எம்ப்ளாய்மெண்ட், இதெல்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, எங்கேயாச்சும் வந்து ஸ்டேட்மெண்ட்ஸில் வந்து கேட்டுருவாங்க. ஓகே, இன்வாலன்ட்ரி அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து person is willing to work but didn't get a work, அப்படியே ஆப்போசிட். ஸோ இங்கே எனக்கு வந்து வேலை பார்க்க விருப்பம் இருக்குது, ஆனால் எனக்கு வந்து வேலையே கிடைக்க மாட்டேங்குது. அங்கே வந்து வாலண்டரியில் வந்து எனக்கு வந்து வேலை இருக்குது, ஆனால் எனக்கு வேலை பார்க்க இஷ்டம் இல்லை, விருப்பம் இல்லை, நான் போகிறேன். ஸோ இது இன்வாலன்ட்ரி அன்எம்ப்ளாய்மெண்ட். அடுத்து அண்டர் எம்ப்ளாய்மெண்ட். ஸோ அண்டர் employment அப்படிங்கிறது வந்து a person is employed but not a desired capacity. So அதாவது இப்போ வந்து ஒரு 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 எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு டிகிரி படித்த ஒரு வேலைக்கு ஒரு 12th முடித்த ஒருத்தர் போய் வேலை பார்த்தார் அப்படின்னா, ஸோ டிசைர்டு கெப்பாசிட்டி வந்து அவர்கிட்ட இல்லை, அதனால் அவருக்கு வந்து அந்த வேலை வந்து நிலைக்காமல் வந்து இருக்கும். டக்குன்னு எப்போனாலும் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட்டாக அவர் வந்து ஆகலாம். ஸோ அப்படி வந்து ஒரு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்கு பேர் தான் அண்டர் எம்ப்ளாய்மெண்ட். அதாவது நீ வந்து இதுக்கு வந்து செட் ஆக மாட்டே அப்படின்னு சொல்லி அனுப்புறது, இதுதான் வந்து அண்டர் எம்ப்ளாய்மெண்ட். அதாவது பர்சன் எம்ப்ளாய்டு தான் but not in desired capacity. So இது தேவைப்படுற கெப்பாசிட்டி அவர்கிட்ட இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து நடக்குது அப்படின்னா ஒரு வேலை வந்து கிடைக்காம போகுது, இல்லை வேலை வந்து இருக்கிறது இல்லாமல் வந்து போகுது அப்படின்னா அதுதான் அண்டர் எம்ப்ளாய்மெண்ட். அடுத்து ஸ்ட்ரக்சரல் அன்எம்ப்ளாய்மெண்ட்டுங்க. ஸோ ஸ்ட்ரக்சரல் அப்படின்னா mismatch between the jobs available in the market and skills available with the workers in the market. அதாவது மிஸ்மேட்ச் இருக்கும், யாருக்கு யாருக்கும். ஸோ இந்த மார்க்கெட்டில் இத்தனை வேலை இருக்குப்பா, ஆனால் உங்ககிட்ட நம்ம வந்து தேடிட்டு இருக்கிற நபர்கள் இருப்பாங்கல்ல, ஒர்க்கர்ஸ், ஸோ அவங்கக்கிட்ட அந்த ஸ்கில்ஸ் வந்து இல்லாமல் இருக்கும். ஸோ எப்போ போய் அப்ளை பண்ணாலும் என்னடா இது வந்து வேறு கேட்குறானே, ஸோ இது நம்ம டிகிரி படிச்சிருக்கோம், இவன் வந்து வேறு ஏதோ ஒரு கோர்ஸ் கேட்குறானே அப்படின்னு சொல்லி எப்போயுமே வந்து இருக்கும். ஸோ இப்படி நடக்கிறது தான் வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரக்சரல் அன்எம்ப்ளாய்மெண்ட். அடுத்து ஃப்ரிக்ஷனல் அன்எம்ப்ளாய்மெண்ட்டுங்க. ஸோ ஃப்ரிக்ஷனல் அப்படின்னா time lag between jobs. So இது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன அப்படின்னா ஒரு வேலை நீங்கள் விட்டுட்டு அடுத்த வேலை தேட போகிறீங்க அப்படின்னா அந்த வேலை கிடைக்காமையே போயிடுச்சு அப்படின்னா ஒரு டைம் லேக் ஆகும்ல. ஸோ வந்து ஒரு ஓல்டு வேலை ஒரு ஜாபை வந்து நீங்கள் குவிட் பண்ணிவிட்டு நியூ ஜாப் ஷிஃப்ட் ஆகுறீங்க அப்படின்னா ஒரு 5 months gap எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த டைம் தான் வந்து ஃப்ரிக்ஷனல் அன்எம்ப்ளாய்மெண்ட். ஸோ வந்து when the individual is searching for a new job, so old ஜாப்லேருந்து quit ஆகி புது ஜாப் தேடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அதுதான் ஃப்ரிக்ஷனல் அன்எம்ப்ளாய்மெண்ட். அடுத்து வல்னரபிள் அன்எம்ப்ளாய்மெண்ட்டுங்க. முடிஞ்சது, இதுதான் லாஸ்ட்டு. வல்னரபிள் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னா people working in the informal sector without proper job contract and legal protection. So இது என்ன அப்படின்னா இன்ஃபார்மல் செக்டார் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் இல்லைங்க. ஸோ ஜாப் செக்டாரில் இன்ஃபார்மல் செக்டார் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம் அப்படின்னா ஸ்வீட் ஷாப்பில் வந்து ஸ்வீட் பேக்கிங். ஸோ இந்த ஸ்வீட் பேக்கிங்க்கெலாம் கூப்பிடுவாங்க தெரியுமா? நீங்கள் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தீங்க, காலேஜ் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா தெரியும், காலேஜ் டயத்தில் வந்து போயிருப்பீங்க. ஸோ கேட்ரிங் கூப்பிட்டு போவாங்க, ஸ்வீட் பேக்கிங்லாம் வந்து கூப்பிட்டு போயிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஜாப்ஸ்லாம் வந்து நமக்கு வந்து தந்துருவாங்க அமௌண்ட்டு. ஆனால் இதெல்லாமே வந்து இன்ஃபார்மல் செக்டார் நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இது வேறு நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகிறதுக்காக தான் நான் வந்து இதை சொல்கிறேன். ஸோ என்ன அப்படின்னா காலேஜ் டயத்தில் நம்மளும் வந்து நிறைய இந்த மாதிரிலாம் வந்து போயிருக்கோம், கஷ்டப்பட்டு வந்தது தான். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து டக்குன்னு கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து சொல்கிறது. இந்த கேட்ரிங் வந்து போயிருப்பீங்க, நிறைய பேர் ஸ்வீட் பேக்கிங்கு, அப்புறம் பார்க்கிங்கில் வந்து சொல்லுவாங்க.
அந்த பெரிய பெரிய மால் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து பார்க்கிங்க்கு வந்து கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி வந்து நிற்கணும், ஒரு தொப்பியை போட்டுட்டு வந்து டேரக்ஷன் இந்த பக்கம் போங்க இந்த பக்கம் போங்கன்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இன்ஃபார்மல் செக்டாரில் வந்து வரும். என்ன அப்படின்னா ஒரு ஜாப் கான்ட்ராக்ட் வந்து சைன் பண்ண மாட்டீங்க. ஸோ நான் வந்து இவங்ககிட்ட ஜாப் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜாப் கான்ட்ராக்டோ இல்லை வந்து ஒரு டீலிங்கோ ஒரு சேலரி அக்ரிமெண்ட்டு ஒரு பிஎஃப் ஒரு இஎஸ்ஐ ஒரு சேஃப்டி ஒரு ஜாப் டென்யூர் வந்து இருக்காது. நீங்கள் வந்து எப்போனாலும் அவங்க நினச்சா அவங்கள வந்து போயிட்டு வாங்கன்னு சொல்லலாம், நீங்களும் எப்போனாலும் வெளியே வந்துக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ ஒரு ஜாப் செக்யூரிட்டி இருக்காது. நம்ம வந்து ஒரு ஜாப் செக்யூரிட்டி அப்படின்னா ஓகே எங்கள் நீ இந்த பெரிய கம்பெனியில் வேலை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பிஎஃப்இசி இருந்துருவாங்க. ஸோ வந்து நமக்கு ஏதாச்சும் ஒரு செக்யூரிட்டி இருக்கும். அதாவது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சினாலும் அவங்க வந்து டக்குன்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். சின்ன சின்ன இன்ஃபார்மல் செக்டார்ஸில் அதெல்லாம் கிடையாதுங்க. ஸோ ஒரு சின்ன தொழில், ஒரு வீட்டு தொழிலில் நீங்கள் வந்து ஒரு ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து இது இருக்காது. ஸோ அதனால தான் வந்து இவங்கெல்லாம் இன்ஃபார்மல் செக்டாரில் வந்து வருவாங்க. ஸோ இப்படி இருக்கிறவங்களே அவங்க என்ன தான் வேலையில் இருந்தாலும் அது வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வல்னரபிள் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க இதை. So they are considered as unemployed because the records வந்து மெயின்டைன் பண்ணல. ஸோ இவங்க என்கிட்ட வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மேலே போய் கவர்மெண்ட் கிட்ட அந்த ஓனர் வந்து கணக்கு காட்டி ஐடி கட்டுறாரா மாட்டார். ஸோ இன்ஃபார்மல் செக்டாரெல்லாம் வந்து இது நடக்காது. அப்போ வந்து இது வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட்டாக தான் கருதப்படுது. ஓகே, அடுத்து மெஷர்மெண்ட் எப்படி பண்ணுறோம் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கேயும் NSSO தான் வந்து ப்ளே பண்ணுது. National Sample Survey Organisation under the Ministry of Statistics and Programme Implementation measures unemployment by the following approaches. மூணு அப்ரோச் வந்து வச்சிருக்குங்க. ஸோ என்ன அப்படின்னா யூஸ்வல் ஸ்டேட்டஸ் அப்ரோச் அப்படிங்கிறது, யூஸ்வல் ஸ்டேட்டஸ் அப்ரோச் அப்படிங்கிறது மொதல் அப்ரோச். இது வந்து என்னன்னா 325 நாளுக்கு ஒருக்க ரிப்போர்ட், 1 இயருக்கு ஒருக்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறது. வீக்லி ஸ்டேட்டஸ் அப்ரோச் அப்படின்னா வாரம் வாரம் வந்து ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறது. ஸோ டெய்லி ஸ்டேட்டஸ் அப்ரோச் அப்படிங்கிறது டெய்லியும் வந்து அனலைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி மூணு வகையாக வந்து அப்ரோச் வந்து பண்ணுறாங்க, அன்எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து மெஷர் பண்ணுறாங்க. ஸோ அவ்வளோதான் வந்து முடிஞ்சதுங்க. ஸோ அன்எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் பவர்ட்டி வந்து பார்த்துட்டோம். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லுங்கள், இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, அதை வந்து நான் நிறைய பேருக்கு வந்து அது கொண்டு போய் சேர்க்குங்க. ஸோ நிறைய நீங்கள் வந்து கமெண்ட்ஸோ இல்லை ஒரு லைக்கோ வந்து பண்ணீங்க அப்படின்னா ஏதோ உங்களால் முடிஞ்சது வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக, அதை வந்து எனக்கு மெயினாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது வந்து கொண்டு போய் சேர்க்கும்ல யூடியூப் வந்து அல்காரிதம். ஓகே, அந்த வீடியோவில் வந்து சம்திங் ஏதோ ரியலாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நிறைய தேடிட்டு இருக்கிறவங்க கொண்டு போய் சேர்க்கும். ஸோ இப்படி தான் வந்து யூடியூப் அல்காரிதம் வந்து ரன் ஆகுது. ஸோ அதனால தான் வந்து நம்ம இந்த மாதிரி லைக் பண்ணுங்கள், இதெல்லாம் வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் வந்து பண்ணுங்கள் அப்படின்ட்டு. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்டே வந்து பண்ணியிருக்க மாட்டீங்க, எஸ் எனக்கு தெரியும். ஸோ நிறைய பேர் கமெண்ட் இது வரைக்கும் எந்த வீடியோக்குமே கமெண்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ லைக்கும் வந்து நிறைய பேர் வந்து பண்ண மாட்டீங்க. ஸோ ஆனால் இந்த மாதிரி எஜுகேஷனல் வீடியோஸ்க்கு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களோட சப்போர்ட் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ நிறைய சேனல்ஸ் என்னோடதுன்னு மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து இந்த யூடியூப்பில் வந்து நிறைய எஜுகேஷனல் சேனல்ஸ் வந்து இருக்குது. ஸோ யூடியூப் அப்படிங்கிறதே ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக கொண்டு வரப்பட்டது தான் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. அது எஜுகேஷன்லாம் எதுக்கு அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆனால் இந்த எஜுகேஷன் சேனலும் கஷ்டப்பட்டு கொஞ்சம் மேலே வந்து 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 வர்றாங்க தான் நிறைய பேர். ஸோ யூடியூப் வந்து கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எஜுகேஷனலாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மக்களுக்கு. ஆனால் இப்போ அப்படி இருக்கிறது இல்லை. ஸோ இப்போ வந்து ஒரு ட்ரோல் கண்டென்ட்டோ ஒரு சினிமா கண்டென்ட்டோ ஒரு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் போட்டால் மட்டும்தான் வந்து வியூஸ் லைக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயோ வந்து கொண்டு போகுது. ஸோ ஆனால் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லையும் நம்ம வந்து அந்த மாதிரி பயனுள்ளது, மக்களுக்கு பயன் இல்லாததை வந்து போடாமல் ஸோ பயனுள்ளதை போட்டுட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி எஜுகேஷனல் கண்டென்ட் நிறைய பேர் வந்து போடுறாங்க. ஸோ அதனால் அவங்க எல்லாருக்குமே வந்து சப்போர்ட், எனக்கு தான் நீங்கள் லைக் பண்ணணும், எனக்கு மட்டும் தான் நீங்கள் கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து சொல்ல போகிறது இல்லை. ஸோ எந்த எஜுகேஷனல் சேனல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து லைக் வந்து போடலாம். ஸோ அவங்களுக்கு ஒரு சின்ன சப்போர்ட்டாக இருக்குங்க. ஸோ அவ்வளோதான். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். எதாவது நான் சொல்லணும்னு நினச்சேன். அடுத்தடுத்து வீடியோஸ் வந்து வரும், மறக்காமல் வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து பிடிஎஃப்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ பிடிஎஃப்ஸ் வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம சோர்ஸில் வந்து எடுத்திருக்கோம். கஷ்டப்பட்டு நம்ம வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுருப்போம். அந்த சோர்ஸை வச்சுக்கிட்டு ப்ளஸ் என்சிஆர்டி இந்த விஷயங்கள்லாம் வச்சு நம்ம வந்து எடுத்திருக்கோம். அதை வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ கொடுக்குறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிடிஎஃப் நோட்ஸ் நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணி எழுதிருவீங்க. நிறைய பேர் வந்து ஓகே எனக்கு நோட்ஸ் இருந்தால் நான் வந்து ரிவிஷனுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. நேற்றே வந்து நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்லேயும் சொல்லி பர்சனலாகவும் சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நோட்ஸ் கொடுக்குற ஐடியாவில் வந்து நம்ம இதை பண்ணலைங்க ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் இப்போ நிறைய பேர் அப்ரோச் பண்ணுறதுனால ஓகே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ என்ன அப்படின்னா இதுக்கு வந்து காஸ்ட் எதுவுமே வந்து வாங்க போகிறதில்ல. ஸோ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே வந்து பண்ணிடலாம். ஏன்னா வந்து நம்ம நோட்ஸுக்கெலாம் வந்து சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா ஓகே அஃப்கோர்ஸ் வந்து இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத நிறைய கமெண்ட்ஸில் வந்து நான் பார்த்தேன். ஸோ அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ அதனாலேயே நம்ம வந்து எதுவுமே சார்ஜ் பண்ண வேணாம், ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோங்க. ஸோ இந்த நோட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ இது வந்து ஆக்சுவலாக பேஸ் நான் சொல்லிட்டேன்ல, state board, NCERT, author book, அப்புறம் நான் கிட்டத்தட்ட ஒரு 2.5-3 வருஷமாக எடுத்து வச்ச நோட்ஸு. ஸோ இதெல்லாமே சேர்த்து தான் வந்து உங்களுக்கு நான் வந்து ரெடி பண்ணுறேன். ஸோ ஆக்சுவலாக என்ன அப்படின்னா நேற்று தான் இந்த பிளான் வந்து பண்ணோம். ஸோ உங்களுக்காக சீரிஸ் வந்து பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து நேற்று கொஞ்சம் ஒர்க் போயிட்டு தான் வந்திருந்தேன். ஆக்சுவலாக நான் ஒரு ஒர்க்கிங் ஆஸ்பிரண்ட், நான் சொன்னதில்லை இது வரைக்கும். ஒர்க் போயிட்டு தான் வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போது இந்த 10 நாட்கள் வந்து naanmudhalvan வரைக்கும் இந்த வீடியோஸ் வந்து டெய்லி போடுறதுனால நான் வந்து ஆக்சுவலாக லீவ் சொல்லிட்டு வந்துட்டேன் இன்னைக்கு. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து காலையிலேயே வந்து வீடியோ வருது. ஆக்சுவலாக இது வந்து மெயினாக வந்து உங்களுக்காக தான் நான் வந்து பண்ணுறோம். மெயினாக நான் வந்து உங்களுக்காக தான் வந்து பண்ணுறேன். என்னென்னா நேற்று நிறைய நிறைய நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால் வந்து ஓகே நம்ம வந்து ஒர்க் போயிட்டு பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து என்னால் வந்து ஒரு 5 வீடியோ 6 வீடியோலாம் வந்து போட முடியாது ஒரு நாளைக்கு. ஸோ அதனால் நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து ஓகே ஒரு 10 டேஸ் தானே இருக்குது, ஒரு 1 வீக் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ இனி வந்து உங்களுக்காக நான் வந்து ஃபுல்லாக நான் வந்து பண்ணுறேன். நீங்களும் வந்து எனக்கான சப்போர்ட் வந்து கொடுக்கணும். எனக்கான சப்போர்ட் அப்படின்னா என்னென்னா நீங்கள் வந்து நான் வந்து போடுற வீடியோவை வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். நம்ம வந்து நீங்கள் எனக்காக வந்து இவ்வளோ அமௌண்ட் தரணும், அவ்வளோ தரணும், இல்லை வந்து நீங்கள் வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணணும் அப்படிலாம் நான் வந்து கேட்க போகிறது இல்லை. ஸோ மெயினாக என்னென்னா நம்ம போடுறது வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாது. நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோஸ் வந்து பாருங்கள். நிறைய நான் வந்து பிடிஎஃப் கூட தரேன். நீங்கள் வந்து படித்து அதை நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷங்க. ஸோ எக்ஸாம் வந்து 2-3 பேர் யாராச்சும் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா வந்து சொல்லுங்கள் மறக்காமல். ஸோ இல்லை நிறைய பேர் வந்து கட் ஆஃப் வந்து ரீச் பண்ணீங்க, ஸோ அன்எக்ஸ்பெக்டட் ப்ரோ, இவ்வளோ மார்க் நான் எதிர்பார்க்கல ப்ரோ அப்படின்னாலும் பரவாயில்ல, அதுவே ஒரு அச்சீவ்மெண்ட் தான். நீங்கள் ஒரு ஃப்ரெஷராக வந்து இவ்வளோ அச்சீவ் பண்ணுறது. அதே மாதிரி இப்போ நீங்கள் இது படிக்கிறது இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது உங்களுக்கு இந்த எக்ஸாமில் உங்களுக்கு கிளியர் ஆகலை, யூஸ் ஆகலைனாலும் ஒன்றுமே ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்து வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் இதுதான் உங்களுக்கு பேஸ். ஸோ அதனால தான் உங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால தான் அந்த சீரிஸ் நான் வந்து பண்ணுறேன். ஸோ ஓகேங்க, இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். நோட்ஸ் வந்து நான் தர்றேங்க. ஸோ அது என்ன எப்படி அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு நான் வந்து அடுத்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் நான் சொல்லிடுறேன். ஸோ என்னென்னா, ஒரு குரூப் க்ரியேட் பண்ணி தனியாக அதில் வந்து டெய்லி போட்டுடலாமா, ஒரு டெலகிராம் மாதிரியோ இல்லை வாட்ஸ்அப் மாதிரியோ க்ரியேட் பண்ணி போட்டுடலாமா அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன். ஸோ ஏன் அப்படின்னா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து நான் கொடுக்கல. வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் இருந்துச்சு அப்படின்னா மேக்ஸிமம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ நானும் என்ன பண்ணுவேன் அதுதான் நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். என்னென்னா டேரெக்டாக வீடியோ பார்க்காம நான் வந்து நோட்ஸ் அப்புறம் டவுன்லோட் பண்ணிட்டு போயிடுவேன். ஸோ அந்த வீடியோவில் தான் நான் வந்து சொல்லியிருப்பேன் எப்படி எப்படி இது வந்து என்னென்ன அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பேன். அதை வந்து நிறைய பேர் பார்க்காம நோட்ஸ் டவுன்லோட் பண்ணிடுவாங்க, இதை நம்ம படிச்சுக்கலாம் எதுக்கு இப்படி பார்த்துட்டு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த டவுன்லோட் பண்ண நோட்ஸையும் வந்து படிக்காமல் போயிடுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து நீங்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு ஒன்ஸ் நீங்கள் வந்து கேட்டிங்க அப்படின்னா நான் வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும் நான் வந்து நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் நான் என்னென்னு சொல்கிறேங்க. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.